இங்க உட்கார்ந்து தான் இது திராவிட நாடு, அந்த திராவிட கோரிக்கைகள் எல்லாம் வச்சிருந்தாரு.
நீங்க இங்க உட்காந்துட்டு திராவிட நாடு கோரிக்கை இல்லாத ஒரு நாட்டு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தாருங்கிறத தாங்க நான் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கேன். இங்க தமிழ்நாடு கோரிக்கை வச்சிருந்தாருன்னா பிரச்சனை இல்லைங்க, அதற்கு எதிராக அவர் செயல்பட்டு இருக்காருங்க.
என்னதான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் துணிவு தான் ஜெயிக்கும், ஓகேவா? வாரிசா ஜெயிக்கும், ஓகேவா? அதனால வந்து போயிட்டு துணிவு பாருங்க, சாரி வாரிசு பாருங்க.
திராவிட நாடு கோரிக்கையை வச்சாருங்கிறீங்க, தமிழ்நாட்டு கோரிக்கையை அவர் எதிர்த்தாரா இல்லையா? அதுதான் இங்க கேள்வி.
சரி,
எத்தனை நாள் பேசுறீங்க போறீங்க தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு?
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
அப்ப அவர் உண்மையாகவே தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் அவர் பேச்செல்லாம் பேசல, அவரை பின்பற்றி வந்தவர்களும் அதுக்காகலாம் உண்மையா பேசல.
பெரியார் ஒரு போராளின்னு நான் சொல்றேன் பாரிசாலன்.
அவர் புரளி, இவ்வளவுதான் விஷயம்.
நான் யாரு?
புறம்போக்கு.
ஜெனரலா கேட்கல.
பெரியார் ஒரு புரளி.
நீங்கள் இன்னும் பெரியாரை படித்தால் கொஞ்சம்
நான் இதுக்கு மேல படிச்சேன்னா எனக்கு கோவம் வந்துடும்.
ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
இவ்வளவு படிச்சதுக்கே நீங்க வந்து நான் இவ்வளவு கம்மியா பேசுறேன்.
சரி, 1920ல சுயமரியாதை இயக்கத்துல போராட தொடங்கியவர் பெரியார்.
ஆமா, இதெல்லாம் வந்து ஏன் பாருங்க, சுயமரியாதை சார்ந்த போராட்டங்கள்ங்கிறது அது தமிழர்களால்
பெரியார் என்றால் சுயமரியாதை.
சும்மா போயா, ஆள்ல இருக்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் சொல்லுவியா?
வெள்ளையர்களோட காலிலே விழுந்து கிடக்கும்போது எனக்கு நீங்க சாவக்கரை திட்டுறீங்க, அவர் தான் செஞ்சது தப்புன்னு சொல்லி மன்னிப்பு கடிதம் கேட்டாருன்னு சொல்றவர் திட்டுற நீங்க, வெள்ளையன் செய்வது சரி, வெள்ளையர்களோட ஆட்சி தொடரட்டும்னு எழுதுற ஒருவரை ஆதரிப்பது புரியவே இல்லை எனக்கு.
Kiss me, close your eyes and miss me.
Periyar என்றால் சுயமரியாதை.
அடிமைப்பட்ட தமிழன் தாங்க அந்த சுயமரியாதையை முன்னெடுக்கிறான்.
ஆமா, பெரியார் முன்னெடுத்தார்.
படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா.
இவங்கெல்லாம் ஆதிக்க வட்டம் அந்த காலத்துல.
யார் பெரியார்?
நீங்க பெரியார் மட்டும் இல்ல, அந்த சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி, இது எல்லாத்தையும் சேர்த்து சொல்றேன். அவங்க ராஜாக்களா இருந்தவங்க, ஜமீன்தார்களா இருந்தவங்க, இவங்களுக்குலாம் என்ன வேலை?
ஒண்ணும் இல்ல, சும்மா சுத்தி பார்க்கலான்னு வந்தேன்.
சுத்தி பக்கவா? சுத்தி பக்க கக்கூஸ்ல என்ன இருக்கு? எடியா கையா.
அம்மா.
சின்ன பசங்க, குழந்தை, ஒரு சின்ன பையன் வந்தா 5 வயது பையனை கூட என்னப்பா நல்லா இருக்கேப்பா, வாப்பா வாப்பா பாப்பான்னு தான் பேசுவாங்க.
நீங்க என்னமோ கூடவே உட்காந்து பாத்துட்டு வந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
டேய் ஏட்டு, உனக்கு தேவையாது, உனக்கு தேவையாடா? யாரு எக்கெடு கிட்ட போனா உனக்கு என்னடா?
உடனே சடகோபால் ரமேஷ் என் காலை பிடிச்சி கெஞ்சினா.
டேய் டுபாக்குரு, நீ சொன்ன சடகோபால் ரமேஷ் நான் தான்.
சார் நீங்களா? எப்படி சார் இருக்கீங்க சார்? பழசெல்லாம் மறந்துட்டீங்களா சார்?
டேய் விட்டா என்னைய நம்ப வச்சிருவ போல இருக்கு.
நீங்க இதெல்லாம் நீங்க எழுதின கதைகள்ங்க.
நான் படிச்சிருக்கேன், வரலாறு படிச்சிருக்கேன், அதன் அடிப்படையில்
அதான் நீங்க வந்து வீரமணி அவர்கள் எழுதிய வரலாறையே படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவர் தான் யுனெஸ்கோ புத்தகம்லாம் போடுவாரு. அவர் வரலாறு படிச்சீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும்.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
நீங்க பொதுப்படியா தான் நீங்க அணுகணும். ஈவேரா மேல எந்த வித வெறுப்பு விருப்பின்றி நீங்க அணுகுங்க. இதை தான் நான் சொல்றேன். நான் வந்து ஈவேரா மேல வெறுப்போட அணுகவே இல்லை. ஏன்னா எங்க
வெறுப்போடு மட்டும்தான் நீங்க பாக்குறீங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
அப்பாவே ஒரு காலத்துல பெரியாரிஸ்டுங்க. ஏங்க, நான் முதல்ல காலேஜ் முதலாம் ஆண்டு போய் நான் சேரும் பொழுது உங்களுக்கு பிடித்த தலைவரை பத்தி பேசினா ஈவேரா பத்தி பேசினேன் நான். சேரும் பொழுது உங்களுக்கு பிடித்த தலைவரை பத்தி பேசினா ஈவேரா பத்தி பேசினேன் நான். சும்மாலாம் கிடையாது, நான் படித்தவன் தான். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னு வருதுன்னா, தமிழா ஈவேராவா நான் இங்க வரும்போது தமிழர்களுக்கு எதிராகத்தான் ஈவேரா நின்றுக்கிறார். இதுல நீங்க மறைக்கவே முடியாது.
நான் உனக்கு நண்பன் மாதிரி.
நீ யாடா நண்பே? நீயா நண்பே? கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி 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 துரோகி.
தமிழ் தேசியமா இல்ல திராவிடமான்னு வந்தா திராவிடம் தமிழ் தேசியத்திற்கு எதிராகத்தான் நின்றிருக்கிறது. ஒவ்வொரு காலமும்
திராவிட இயக்கங்கள் பேசியது தானுங்க தமிழ் தேசியம்.
இது இப்படியே வந்து ஏமாத்திக்கிட்டு இருந்தா நான் என்னங்க பண்ண முடியும்?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ? என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல நீ?
அங்கிருந்தானே முளைத்து அதனுடைய குழந்தைகள் தான் இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்காங்க.
ஏங்க, நீங்க வந்து தமிழர்கள் தங்களோட உரிமைகளை போய் பேசும்போது இங்க முன்னாடி வந்து ஒருத்தர் நின்னுட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க வந்து திராவிடம் தாங்க அதை பேசுச்சு, திராவிடம் தாங்க அதை பேசுச்சு அப்படிங்கிறீங்க.
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா?
டேய், எங்கடா இருக்க?
பீச்ல தான்டா உட்கார்ந்துட்டு இருக்கேன். எனக்கு தான் கண்ணு தெரியாதுன்னா உனக்குமா கண்ணு தெரியாது?
ஏதோ பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்குதே.
போராட்டமா? இவனுக்கு இதே வேலையா போச்சு. போராட்டம் போராட்டம் தமிழ்நாடு சுடுகாடு ஆக்கிடுவானுங்க போல இருக்க. பிளாஷ் போட்டேன் தெரியுதா பாரு, கேக்குதா?
டேய், என்னடா இவ்வளவு லைட் எரியுது?
நீங்க என்ன சொல்றோம்? சரி சரி, நமக்கு நட்பா ஒரு குரூப் வந்து பேசுது, பேசட்டும் அப்படிதான் அனுமதித்தார்கள் அந்த காலத்து தமிழர்கள். அது அவங்க செய்த தப்பு.
டேய், கூலி மிச்சமாமனு உன் பேச்ச கேட்டுவீங்களே, வேலைக்கு சத்தம் பத்தியா? அடிக்கணும்டா.
அதை நாங்க உணர்றோம் இப்ப. ஏன்னா அவங்க அனுமதித்தனாலேயே இன்னைக்கு அவங்கெல்லாம் யாரெல்லாம் தமிழர்களுக்காக உண்மையா குரல் கொடுத்து கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் இன்னைக்கு காணாம போயிட்டாங்க. தமிழர் வெறுப்பையே ஒரு அரசியலாக மேற்கொண்டவர்கள் இன்று தமிழ் தேசியத்திற்கு அடையாளங்களாக காட்டிக் கொள்கிறார்கள். இது எப்படி நான் ஏத்துக்க முடியும்? அவங்களோட எழுத்திலே தெரியுது தமிழ் இன வரையறையை அவர்கள் எழுத்திருக்கிறார்கள். நீங்க இன்னைக்கு சொல்றீங்க தமிழை சாதியை வைத்து நீங்கள் அடையாளம் காண்கிறீர்கள். ஈவேரா அவர்கள் தன்னை சாதியால் நான் கன்னடன்கிறார், எழுதியிருக்கிறாரு. நீங்க இதெல்லாம் மறுக்க முடியாது. சாதியால் நான் கன்னடன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம் தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இது என்னன்னா, உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்க மறைச்சுக்கிறீங்க. அது உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு எதிராக போய் ஈவேரா மேல எதிரான ஒரு விமர்சனத்தை முன்வைக்குமோ அதெல்லாத்தையும் நீங்க மறைச்சிக்கிட்டு ஈவேரா என்ற ஒரு பொய் பிம்பத்தை திரும்ப திரும்ப கட்டமைக்கிறீங்க.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத, உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா?
ஜெயிக்கிறோமோ இல்லையோ, முதல்ல சண்டை செய்யணும். திருப்பி அடிக்கலைன்னா இவனுக்கு நம்மளை அடிச்சு ஓட விட்டுனே இருப்பானு.
மூத்திரச்சட்டியை கொண்டு பயணித்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய ஒரு மனிதனை பார்த்து இன்றைக்கும் ஒரு கூட்டம் பயப்படுகிறது என்றால்
இதெல்லாம் பயப்படலைங்க.
ஏய், பயமா இருக்கோ இல்லையே? எவனுக்கும் பயம் இல்லையே. இப்ப என்ன செய்ய சொல்றிய?
மூத்திரச்சட்டியை கொண்டு பயணித்து
மூத்திரச்சட்டி தூக்கிக்கிட்டு இதே தூக்கிட்டு வந்துருவாங்க.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
ஒரு ஆபரேஷனுங்க அன்னைக்கு ரேட்டுக்கு 30,000 ரூபா இருந்தா போதும். 30,000 ரூபா செலவு பண்ணதுக்கு கஞ்சத்தனம் பிடிச்சிக்கிட்டு காசு செலவு பண்ணதுக்கு கஞ்சத்தனம். குளிக்க மாட்டாராம், வாரத்துக்கு ஒரு முறை தான் குளிப்பாராம். நான் சொல்லல, அண்ணாதான் சொல்லியிருக்காரு. ஒரு வேட்டியவே ஒரு வாரம் கட்டியிருக்காங்க. என்ன நாத்தம் அடிச்சிருக்கும் பாருங்க.
இது பயப்படல. நீங்க வந்து என்னோட அடையாளமா பொய்யா ஒரு அடையாளத்தை நிப்பாட்டும் பொழுது அதை எதிர்க்கிறேன், அவ்வளவுதான்.
பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார், பெரியாரும் பெண்ணியம் பேசினார்னா பேசாம போயிருப்பான். பெரியார் தான் அப்படிங்கும்போது
சும்மா வந்து இந்த அப்படியே நீங்க என்னன்னா அவருடைய செய்கைக்கு அவருடைய செய்கையில இருந்தா விளக்கம் கொடுக்கணுமே ஒழிய நீங்களா ஒரு கற்பனை விளக்கம் கொடுக்க கூடாது. கற்பனைகளையும் போலிகளையும் வச்சு விளக்கம் கொடுக்க கூடாது.
என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்யே.
நீங்க அப்படிதான் விளக்கம் கொடுத்து
பெரியாரை படித்தவர்கள் இந்த விளக்கம் கொடுக்கறதுக்கு தகுதியான
தமிழை படிக்காதேன்னு சொன்னாரா இல்லையா ஈவேரா?
கையை விரிச்சு சும்மா சொல்லேன்.
தமிழ் காட்டுமிராண்டி மொழின்னு அவர் எழுதுனதுக்கு பெரிய எதிர்ப்பு வந்த உடனே பேரை மாத்திட்டாங்க. ஆனா உள்ள இருக்க கருத்துக்கள் அப்படியே தான் இருக்குது. காட்டுமிராண்டி கால எழுத்து முறையை ஒழித்து விடுங்கிறாரு. என்ன இன்னைக்கு நம்ம எழுதுறோம்ல தமிழ் எழுத்துக்கள், இதை ஒழிச்சிடணுமா?
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
இல்ல, தமிழை புறம் தள்ளி விட்டு ஆங்கிலத்தை
இவர் எந்த காலகட்டத்தில் இதெல்லாம் எழுதிட்டு இருக்காருன்னு பாருங்க. ஏங்க அதை தாங்க சொல்றாரு, நீங்க என்னங்க பேசுறீங்க?
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
வேலைக்காரி கிட்ட தமிழை பேசானா அந்த புத்தகத்துல எழுதியிருக்காரு, நீங்க தமிழை புறந்தள்ள, அது வேலைக்காரி கிட்ட கூட தமிழ் பேசாதானே இது என்ன தமிழை ஏற்றுக்கொள்வதா?
வேலைக்காரியிடம் தமிழ் பேசாதேங்கிறாரு, வீட்டுக்குள்ள தமிழ் பேசாதேங்கிறாரு, தமிழை எழுத படிக்க தெரியாதுல என்ன பயன் கண்டாங்கிறாரு.
ஏண்டா சங்கு சக்கரம் விடுற அளவுக்கு அவ்வளவு பெரிய மண்டை வச்சிருக்கிறியா? அதுல கொஞ்சமாவது அறிவு வேணா.
இந்த பேட்டியின் மூலமா நான் வந்து ஒரு விஷயத்த உங்க வாயிலே அதை வர வச்சுட்டேன். அதாவது நீங்க சுதந்திர போராட்ட வீரர் அவரு, ஆமா பார்ட்டிசிபேட் பண்ணாரு.
என்ன வர வச்சீங்க? கோட்சேவும் சுதந்திர போராட்ட வீரர்னு உங்களுடைய கருத்தின் பிரகாரம் ஏற்றுக்கொள்றீங்க. நீங்களும்
மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
நீங்களே ஏத்துக்கிட்டீங்க கோட்சே. ஏன்னா கோட்சே தான் சுதந்திர போராட்டத்துக்காக போராடினாருங்க, சாவர்கர் அப்ப சுதந்திர போராட்ட வீரர் தான்.
இல்ல இல்ல, நீங்க வந்து கோட்சேவையும் சாவர்கரையும் பெரியாரையும் ஒரு தட்டுல வைக்காதீங்கன்னு நான் சொல்றேன்.
நீங்க ஏங்க வேற தட்டுல வைக்கிறீங்க? ஏன் அப்ப இவருக்கு ஒரு லாபி, ஒரு லாஜிக் ஸ்கேல் வைப்பீங்க, அவருக்கு ஒரு லாஜிக் ஸ்கேல் வைப்பீங்களா? எனக்கு அதான் புரியல.
இல்ல, இதன் மூலமா
உங்களோட அளவுகோல் ஏன் ஒவ்வொருத்தருக்கும் மாறுது?
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
ஒன்னா என்ன?
சாவர்கரை வெள்ளைக்காரனுக்கு எதிராக பேசினாரா இல்லையா?
ஆமா ஆமா, 8 முறை மன்னிப்பு கேட்டிருக்காரு.
அடுத்து மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டதை நீங்க கொச்சப்படுத்துறீங்களா இல்லையா? அதாங்க 8 முறை நீங்க கணக்கு வச்சு கொச்சப்படுத்துறீங்க இல்லைங்க.
ம்.
இப்ப அதே தான் நான் கேட்கிறேன், வெள்ளைக்காரனுக்கு ஆதரவா பல கட்டுரைகள் ஈவேரா எழுதியிருக்காரு, கொச்சப்படுத்துங்க. சாவர்கரை துப்ப தெரிஞ்ச நீங்க ஈவேரா மட்டும் ஏன் துப்ப மாட்டேங்கிறீங்க?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.